Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Ramadoss ஆதரவு பாமக எம்எல்ஏ அருள் செய்தியாளர்களை சந்தித்தார். காட்சிகளை பார்க்கலாம்.
காப்பாதற்கு காவல்துறை. எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னா, பத்து காவல்துறை வர்றாங்க, டிஎஸ்பி இன்ஸ்பெக்டர், அவனுக்கு கத்தி எடுத்த உடனே அவங்களும் பயந்துக்கிட்டாங்க. ஏன்னா அவர்களும் மனிதர்கள் தானே. கத்தி எடுத்து அந்த பெரிய பெரிய தடி இரும்பு ராடு எடுத்தோடனே காவல்துறையும் பயந்துக்குச்சு. அந்த பயத்தினால நான் உள்ளே தான் கார்ல உட்காந்துட்டு இருந்தேன். நான் இறங்குறது தான், இறங்கி அவன்கிட்ட நீதி கேட்கலாம், நியாயம் கேட்கலாம், என்னப்பா என்ன பண்ண முடியும், அடிப்பான் கொல்லுவான், போனா போயிட்டு போகுது, என்ன அந்த உயிர் என்னைக்கோ ஒரு நாளைக்கு போக போகுது, நூறு வயசா வாழ போறோம், நூறு வயசா வாழ போறோம், எப்பயோ சாவறோம். இப்ப அன்புமணி கையால சாவற மாதிரி இருக்கட்டும், அன்புமணி கையால எங்க ஐயாவுடைய பெத்த மகன் அன்புமணியால சாத்து செத்த மாதிரி இருக்கட்டுமே அப்படின்னு கூட நினைச்சேன். சரி வேண்டான்னு சொல்லிட்டு அமைதியா என்னை விடல, மாவட்ட செயலர்லாம் என்னை விடல, நான் வந்துட்டோம். நான் வந்து என்னை பொறுத்தவரையில தமிழ்நாடு காவல்துறை நம்புகிறேன், அவர்கள் உரிய நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நம்புகிறேன். உண்மையான குற்றவாளிகள் எப்படின்னா, நாங்க யாராச்சும் அடிச்சிருந்தா தகராறு பண்ணியிருந்தா என் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கலாம். எதுவுமே பண்ணல, ஒரு வார்த்தை கூட அதிர்ந்து பேசல, திட்டி பேசல. எங்களை போய் கொல்லணுங்கிற நோக்கத்தோட அன்புமணி அந்த ரவுடி கூட்டத்தை அனுப்புறாருன்னா இது ரொம்ப வருத்ததாக இருக்குது. இவர் வந்து சொல்றாரு மேடைக்கு மேடை, நான் ஆட்சிக்கு வந்தால் இதை செய்வேன், நான் ஆட்சிக்கு வந்தால் இதை செய்வேன். இவர் ஆட்சிக்கு வந்தா கூட இருக்கிற ஒரு ஒருத்தரா பார்த்து கொன்னு விடுவாரு. தமிழக மக்கள் இவை அனைத்தையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றும் ஏமாளிகள் அல்ல. நான் என்ன சொல்றேன், மருத்துவர் ஐயா பாட்டாளி மக்கள் எங்க ஐயா கிட்ட தான் இருக்குது. ஆறு சதவீத வாக்காளர்கள், ஐந்து புள்ளி எட்டு ஏழு சதவீத வாக்காளர்கள் எங்க ஐயா கூட தான் இருக்கிறாங்க. இதை தான் நான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறேன். அப்படிதான் இருக்கிறாங்க. காயமேடு காயமேடு ஆறு கார் உடைக்கப்பட்டிருக்கிறது. காயம் ஒரு பத்து பேத்துக்கு மேல இருக்கும். இப்ப எத்தனை பேர் அட்மிட் ஆயிருக்கான்னு தெரியல, பார்க்க போறோம் போய். காவல்துறை மட்டும்தான் நம்புறோம் நாங்க. அங்கேயே சொன்னாங்க, என் கூட இருந்தவங்கலாம் சாலை மறியல் பண்ணலாம், நீதி கேட்டு சாலை மறியல் பண்ணலாம். நாங்க வேண்டாம்பா, அவங்க பண்ணின அராஜகத்தை நம்மளும் கையில் எடுக்கக்கூடாது. நம்ம ஒரு சட்டமன்ற உறுப்பினராக தேர்தல் செய்யப்பட்டிருக்க மக்கள் எப்படி. இன்னொன்னு எனக்கு என்னன்னா, அன்புமணி வச்சுக்கிட்டே அந்த பையன் மூன்று நாளுக்கு முன்னாடி நீ நடமாட முடியாது வெட்டுறாங்க குத்துறன்னு பேசுறான், அதுக்கு சிரிச்சுக்கிட்டு அதை ஆதரிக்கிறாரு. அப்படின்னா இதுல முதல் குற்றவாளி அன்புமணி தான். என் மீது நடத்தப்பட்ட கொலைவெறி தாக்குதலுக்கு முதல் குற்றவாளி அன்புமணி. அவர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும். அவர் மீது வழக்கு பதிவு செய்யவிட்டால் மிக கடுமையாக போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம்.
ஏங்க வீடியோ இருக்குது. ஆ ஜெயபிரகாஷ்னு ஒரு பையன், அந்த இது லிஸ்டுங்க, ஜெயபிரகாஷ் ஒரு பையன், சடையப்பன் ஒரு பையன், இன்னும் பையன் கத்தி எடுத்துட்டு வந்தவன் சடையப்பன், சங்கர்னு ஒரு பையன் கத்தி எடுத்துட்டு வந்தான்.
அதாவது இல்ல, இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, காலையில சட்டமன்ற உறுப்பினர் அங்க அஞ்சலி செலுத்தத்துக்கு வர்றதா முடிவு பண்ணியாச்சு. அவர் வந்து ஐயா போட்ட ஒன்றிய செயலாளர், இறந்து போனவரோட அப்பா சத்யராஜோட அப்பா, ஐயாவோட ஒன்றிய ஐயா போட்ட ஒன்றிய செயலாளரோட அப்பா. அதுக்கு எம்எல்ஏ வர்றதா அங்க தகவல் வந்துருச்சு. இந்த பையன் இவங்க போய் இந்த ஜேபி பையன் என்ன பண்றான்னா, அங்க போய் அவர் இங்க வரக்கூடாது, வந்தா பிரச்சனை ஆகுங்கிறத மிரட்டுறான். அதை மீறி எல்லாம் எங்க எங்க குடும்ப நண்பர் அவர் வருவாரு, எங்களுக்கெல்லாம் ஐயா தான் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்ன உடனே நாங்க இங்கிருந்து இருபது இருபது இருபத்தஞ்சு கார்ல போனோம். எல்லா மாவட்ட செயலாளர்களும் போறோம். போயிட்டு அஞ்சலி செலுத்திட்டு நாங்க வரும்பொழுது, அஞ்சலி செலுத்த போகும்போது ஒருத்தர் சண்டை கேட்கிறான். அப்ப போலீஸ் வந்து நிறுத்தி அவனை தடுத்து கூட்டிட்டு போயிடுது. செலுத்திட்டு அஞ்சலி செலுத்திட்டு அமைதியான முறையில் அஞ்சலி செலுத்திட்டு வரும்போது திட்டமிட்டு, ஆனா கட்டாயமா ஏதாவது ஒண்ணு பண்ணணும். ஏன்னா நான் ஏற்கனவே ஒரு பேஸ்புக்கில் சொன்னேன், இந்த பையன் விளம்பர பிரியர், விளம்பரத்துக்காக எது வேணாலும் பண்ணாலும். இவங்க எல்லாருமே பல்வேறு வழக்குகள், அதாவது மெயினா யாருன்னா ஜேபி மாவட்ட செயலாளர், அவரோட கூட வணிக சங்கத்தின் செயலாளர் சங்கர், இந்த சடையப்பன் ஒரு ஒன்றிய செயலாளர், இவங்க எல்லாத்து மேலும் பல வழக்குகள் இருக்குது.
இவனுக்கெல்லாம்
இவங்க விளம்பரத்துக்காகவே ஏதாவது பண்ணணும், நமக்கு ஏதாவது பதவி கிடைக்கணும் பண்றாங்க, ரவுடி நினைச்சு பண்றாங்க.
அதாவது பெரிய ரவுடி, பெரிய ரவுடி ஆனா பெரிய கட்ட பஞ்சாயத்து தான்.
இந்த கட்சியில உழைப்பவர்களுக்கு இந்த மாதிரி பண்ணி இதெல்லாம் பண்ணி எல்லாம் போய் பண்ணனா ஐயா கூட இருந்து யாரும் போக மாட்டாங்க. எல்லாருமே ஐயாவோட தான் பயணிப்பாங்க.
நிறைய
இந்த மிரட்டலுக்கெல்லாம் யாரும் பயப்பட மாட்டாங்க. எல்லாத்துக்கும் எல்லாமே தெரியும். நாங்க அமைதியான முறையில போறோம், நம்ம அமைதியான முறையில நாங்க போறோம், அவ்வளவுதான்.
இங்க இன்னொன்னு எங்க இருங்க,
சோசியல் மீடியால ரெண்டு மாசமா மோதிக்கிட்டு இருக்கீங்க. சோசியல் மீடியால ரெண்டு மாசமா மோதிக்கிட்டு இருக்கீங்க. ரெண்டு தரப்புல மோதிக்கிட்டு இருக்கீங்க.
எங்களுடைய மாவட்ட செயலாளர் கதிர்ராஜன் சொன்ன மாதிரி, மாவட்ட செயலர் கதிராஜன் சொன்ன மாதிரி நாங்கெல்லாம் பல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம், காவல்துறை நடவடிக்கை எடுக்கல.
அதை அடக்கவே இல்லை.
ஆமா,
இப்ப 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 நம்ம இல்லைங்க, பேஸ்புக் நடந்தெல்லாம் நான் கொடுத்தது சைபர் கிரைம்லாம் கொடுத்துருக்கோம்.
காவல்துறை நடவடிக்கை எடுக்கலையா? காவல்துறை தூண்டி விடுறதா இந்த சம்பவத்துக்கு காரணம் காவல்துறையா?
இப்ப இன்னொன்னு எங்க மாவட்ட செயலாளர் ரத்தன் சொன்ன மாதிரி சத்த இது காரணம் அன்புமணி.
அருள்ல இந்த சம்பவத்துக்கு காரணம் காவல்துறையா? நீங்க சொல்லி பெட்டிஷன் கொடுத்து நடவடிக்கை எடுக்கல.
இத்தனை நிகழ்ச்சிகளுக்கும் காரணம் அன்புமணி. டீசன் அண்ட் டெவலப்மெண்ட் பேசுற அன்புமணி தான் என் மீது கொலவெறி தாக்குதல் செய்வதற்கு காரணம். அவர் தூண்டுதல் தான், அவர் சொல்லி தான் இந்த பசங்கள்லாம் செஞ்சாங்க. சார், காவல்துறைக்கு நான் நான் நேற்று இரவே நேற்று இரவே நேற்று இரவே நான் எஸ்பி அலுவலகம் வரைக்கும் எல்லாம் சொல்லிட்டேன்.
அது ரொம்ப சிங்கிள் ரோடு, பத்து அடி ரோடு, அந்த ரோடு அந்த ரோட்ல வர்றது தெரியாது.
இந்த மாதிரி எங்க ஒன்றிய அப்பா இறந்துட்டாரு, காரியத்துக்கு போறேன் சார், நீ வாங்க, காவல்துறை பாதுகாப்பு கொடுக்குறோன்னு சொன்ன அதையும் மீறி அதையும் மீறி தான் அவங்க அடிக்கிறாங்க.
போலீஸ் காவல்துறை
ஆனா சார் இன்னொன்னு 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 இது இருங்க, எதிர்த்தாக்குதல் பண்ணக்கூடா பண்ண முடியாதெல்லாம் இல்ல, பண்ணக்கூடாது.
காவல்துறை கடும் நடவடிக்கை எடுக்கணுங்க, எல்லாத்தையும் ரிமாண்ட் பண்ணும்.
ஏன்னா நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், சட்டத்தை மதிக்கிற இடத்துல நம்ம இருக்கிறோம். நூறு சதவீத சட்டத்தை மதித்தாக வேண்டும். அதுக்காக தான் எந்த விதமான எதிர் சண்டையும் போடக்கூடாதுன்னு சத்தம் போட்டு எல்லாத்தையும் வண்டியில் ஏற்றி கொண்டு வந்தாங்க.
இல்ல இல்ல அதெல்லாம் காவல்துறை பொய் பேசக்கூடாது, பொய் மட்டும் இங்க பாருங்க. இல்ல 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 அதெல்லாம் காவல்துறை.
Ramadoss ஆதரவு பாமக எம்எல்ஏ அருள் செய்தியாளர்களை சந்தித்தார். காட்சிகளை நாம் பார்த்தோம்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.